Good morning good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எனக்கு இந்த அழகான புகைப்படம் கிடை ஒரு இது கிடச்சது பாருங்கள். இந்த இது வந்து இன்னும் நான் போடவே இல்லை. பிள்ளையார் வந்து சிவபெருமானை கட்டி பிடிச்சிட்ருக்கிற மாதிரி ஒரு இது பாருங்க. சிவபெருமான் வந்து பிள்ளையாரை கட்டி பிடிச்சிட்ருக்கிற மாதிரி ஒரு இது. இங்கே வந்து ஃபேமிலியோடு இருக்கிறது. சிவபெருமான், பார்வதி பார்வதி பிள்ளையார், முருகப்பெருமான் இவங்கெல்லாம் இருக்கிற மாதிரி இந்த ஒரு இது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு இது இன்றைக்கி கிடச்சிது, அதனால தான் இன்றைக்கி நான் இதை போட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. அவ்வளோ ஒரு அழகான இந்த ஒரு அம்மனுக்குரிய நாள். எனக்கு இந்த படம் கிடச்சதுலேருந்து உங்கள்கிட்ட போடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது, அதனால தான் போடுறேன். இப்போ வந்து பாருங்கள், தர்மம் குன்றி நான் படிக்கிறேன். தர்மம் குன்றி அதர்மம் தலை தோங்கும் போது அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக ஒவ்வொரு யுகத்திலும் நான் என்னை புதுப்பித்துக் கொள்கின்றேன். பகவத்கீதை. ஆதியும் அந்தமும் மூப்பும் இளமையும் பிறப்பும் இறப்பும் மற்றவன் இறைவன். இருப்பினும் அவனுடைய அருள் தோற்றங்களுக்கு எல்லை ஏது? நீதியையும் நேர்மையையும் காப்பாற்றி அறத்தை நிலைநாட்ட உலகிற்கு ஞானகுருவாக தோன்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னவன் அடியார்களின் உள்ளத்தில் ஆட்சி செய்து தன் புனிதச் சுவடுகளை ஒவ்வொரு முறையும் பூமியில் விட்டுச் செல்கிறான். அத்தோற்றத்தின் முழு பொருளையும் நாம் உணர்ந்து ஞான அறிவு பெற்றவர் ஞான அறிவு பெற்றவர் பெறாதவர் யாரோ? அத்தகைய புனித சுவடுகளை பட்ட இடம் தென்னகத்தில் உள்ள காலடி என்னும் பெயர் பெற்ற புண்ணிய பூமியாகும். தனி அறத்தின் தந்தையாக தோன்றி சின்னஞ்சிறு வயதிலே துறவறம் பூன்றி பாரத பூமி முழுவதும் முழுவதையும் தனது பாதங்களால் பவித்திரப்படுத்திய மகான் ஆதிசங்கரர் தனது ஞானாசிரியை தனது ஞானாசிரிய பணியை ஆரம்பித்த இடம் காலடி. அவர் காலடியிலிருந்து தர்மம் அழைத்தது, வேரூன்றியது. ஞானோபதேசங்கள் பாரதம் மட்டுமின்றி உலகெங்கும் பரவியது என்று சொல்லலாம். இந்தியாவுக்குள்ள உள்ளும் புறமும் இந்தியாவிற்கு உள்ள உள்ளே உள்ளும் புறமும் உள்ளும் புறமும் புகழ்மணக்க பரப்பிய ஆதிசங்கரின் ஆக்கபூர்வமான போதனைகளை நெடுநாட்களுக்கு பிறகு இந்திய மண்ணிலும் அதிலும் குறிப்பாக தமிழ் பேசும் நல்லுலகில் மக்கள் ஒரு உணர்ச்சியிலும் உணர்ச்சியிலும் பரப்பும் பணியில் ஈடுபட்டார். அர்த்தமுள்ள இந்து மதத்தில் வேரூன்றிய கொள்கைகளை அடிப்படையிலிருந்து தகர்த்தெறிய வேண்டுமென சிலர் சிந்தனை பட்டது. ஆனால் செவி வழியாக நெஞ்சுக்கு வழியாக எது என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்திய உண்டாக்கியது உண்டாக்கியவர் ஆதிசங்கரர். அதன் விளைவாக சமயப்பற்று நிலையில் மதப்பற்று மிக்கவர்களும் தமிழில் அழகுற எழுதத் தெரிந்தவரும் தெரியாதவர்களும் சமய நூல்கள் தமிழில் வடித்து மக்களுக்கு பயன்படுத்தும் வகையில் காட்டினர். அவர்களில் முன்னோடியாக நிற்பவர் கண்ணதாசன் அவர்கள். அவளோ இளம் வயதில் துறவறம் பூண்ட ஆதிசங்கரர் தனது துறவு வாழ்க்கைக்கேற்ப நாள்தோறும் இறை வழிபாடு முடிந்து பிச்சை ஏற்க புறப்படுவார். மற்றவர் இட்டதை உண்டு தனது இறைப்பணியை தொடருவார். திருமகளின் திருமகளின் அருளை வேண்டி இன்று வெள்ளிக்கிழமையில் ஆதிசங்கரர் அருளியதை நாம் பாடலாம். மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமலச் செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்க கரும்பு போன்றவை போன்றாய் நீலமா மேகம் போல நிற்கின்ற திருமா திருமாலுந்தன் நேயத்தால் மெய்சிலிர்த்து நிகரில்லாச் செல்வம் கொண்டான். மாலவன் மீது வைத்த மாய பொன் விழி இரண்டையும் மாதுநீ என்னிடத்தில் வைத்து என்னை வைத்தனை என்றால் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்வு கொள்வேன். கண் வைப்பாய் கமலத்தாயே. நீலமா மலரை பார்த்து நீலமா மலரை பார்த்து நிலையிலாது அலையும் வண்டு நிற்பதும் பறப்பதும் உம் போய் நின் விழி மயக்கம் கொண்டு கோலமார் நெடுமால் என் வண்ணக் குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடம் கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குலத்தின் குணத்தில் நின்று ஏலமார் குழலி அந்த இருவிழி சிறிது நேரம் என் வசம் திரும்பு மாயின் ஏங்கிய காலம் சென்று ஏங்கிய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவில்லாச் செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமலத்தாயே. நற்குடி பிறந்த பெண்கள் நாயகன் தன்னை பார்த்தாலும் நாணத்தால் முகம் புதைத்து நூ நாலிலோர் பாகம் பார்ப்பர். பற்பல நினைத்த போதும் பாதிக்க கண் திறந்து மூடி பரம்பரை பெருமை காப்பர். பாற்கடல் அமுதமே நீயும் பற்புத விழிகளாலே அச்சுத முகுந்தன் மேனி அப்படி காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு. இப்பொழுது அந்த கண்ணை என்னிடம் இருப்பு தாயே திருப்பு தாயே இருமையும் செழித்து வாழ இகந்தனிலே அருள்வாய் நீயே. இப்படி கைடு அழகான இப்படி இன்று வெள்ளிக்கிழமையிலே நாம் இந்த மாதிரி ஒரு பாடல்களை பாராயணம் செய்கின்ற பொழுது அம்மனை நினைத்து நமது கஷ்டங்கள் தீர்ந்து கவலைகள் தீர்ந்து நாம் மிகுந்த செல்வ நிலையை அடைவோம். அதனால் நீங்கள் தினமும் லக்ஷ்மியை நினைத்து ஒரு பாராயணம் பண்ணுங்கள். பண்ணும் பொழுது அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். இந்த படம் அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பிடிச்சது. அதனால தான் இதை நான் போட்டேன். இந்த படம் நான் இது வரைக்கும் நான் இது பண்ணலை. வேதத்தின் விளைவை போற்றி, வினைப்பயன் விளைப்பாய் போற்றி, சீத சீதத்தாமரையை போற்றி, செம்மை சேர் அழகையை போற்றி, கோதைப்பண் புடையாய் கோதைப்பண்புடையாய் போற்றி, குளிர்ந்தமா மலையை போற்றி, ஓர் தத்துவத்தில் நிற்கும் உமையள் வடிவை போற்றி, பாதத்தை கமலம் தாங்க பல்லுயிர் காப்பாய் போற்றி, நாதத்து நெடிய நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி, பாதத்தில் சிரசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி, மாதத்தில் ஒரு நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி. இப்படி அன்னையரை நினைத்து இன்று வெள்ளிக்கிழமையிலே அம்மனை நினைத்து அம்மனுக்குரிய நாள். அதே மாதிரி இன்றைக்கி நாம் வந்து ராகுகால பூஜை பண்ணுவோம். வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு. அந்த நேரத்தில் ராகு துர்க்கையை நினைத்து ஒரு தீபத்தை ஏற்றினால் போதும். அல்லது மனதார நினைத்து அந்த தாயின் நாமத்தை சொன்னால் கூட போதுமானது. இப்படிப்பட்ட ஒரு அழகான அம்மனுக்குரிய இதை வந்து நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் செய்கின்ற பொழுது அவ்வளவு ஒரு இப்பொழுது உரைத்த பாடல் எவரெங்கு பாடினாலும் இப்புவி உளநாள் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும், நற்பெயரும் சேரும், நற்பேரும் கிட்டும், நன்னிலம் வளரும், என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வார் உண்மை. செல்வம் நிலைத்து நிற்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோட என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்று வெள்ளிக்கிழமையிலே இந்த அற்புத ஒரு தரிசனம் காணுகின்ற பொழுது அளவில்லாத சந்தோஷம். அனைத்து மந்திரங்களையும் ஒரு முறை தினசரி பாராயணம் செய்தால் வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் பெற்று ஒருங்கே பெற்று நிம்மதியாக வாழ்வோம். நாளைக்கு வந்து இருங்க போட்டா வைகாசி ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், போதும். நாங்களும் ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்கும் என்றைக்காவது ஒரு நாள் மானிட்டைஸ் ஆகுமான்ற ஒரு இது. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நன்றி நன்றி.